வணக்கம் தோழமைகளே. நம்ம இன்னைக்கு ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? ஒரு சிங்கக்குட்டி காட்டுக்குள்ள இருந்து வழி மாறி வந்துருது. வழி மாறி வந்த அந்த குட்டி சிங்கம் என்ன பண்ணுதுன்னா, எதிரில பார்த்த ஆட்டு மந்தைகளோட கலந்துருது. கலந்து ஆட்டு கூட்டங்களோடயே சேர்ந்து இதுவும் வளர ஆரம்பிக்குது. வளர வளர என்ன நம்மளோட பிஹேவியர் மாதிரி இது எதுவுமே இல்லையேன்னு சொல்லி சிங்கத்துக்குட்டிக்கு தோண ஆரம்பிக்குது. நம்ம ஒரு மாதிரி நடந்துக்கிறோம், ஆட்டுக்குட்டி எல்லாம் வேற மாதிரி நடந்துக்குது, அப்ப நம்ம யாரு, நம்ம யாரா இருப்போம் அப்படின்ற கேள்வி அதுக்குள்ள வருது. இப்படியே ஒரு குழப்பத்தோடயே ஆட்டு மந்தைகளோட அந்த குட்டி சிங்கம் உலாவிட்டு இருக்கு காட்டுக்குள்ள. அப்படி உலாவிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணுதுன்னா, இன்னொரு சிங்கத்தை சந்திக்குது. வழியில எதிர்பட்ட இன்னொரு சிங்கத்தை அந்த குட்டி சிங்கம் வந்து சந்திக்குது. குட்டி சிங்கத்துக்கிட்ட அந்த பெரிய சிங்கம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, நீ என்ன ஆட்டு மந்தைகளோட சுத்திட்டு இருக்க, இது உன்னோட இனம் கிடையாதே அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்றீங்க, எனக்கு தெரியாதே, அப்ப நான் யாரு அப்படின்னு சொல்லி அந்த சந்தேகத்தோட கேக்குது. என்ன நீயும் வந்து ஒரு சிங்கம், நீ காட்டுக்கே ராஜா அப்படின்லாம் சொல்லுது. என்ன நீங்க சொல்றீங்க, எனக்கு புரியல, நான் சிங்கமா, சிங்கம்னா என்ன, அப்புறம் நான் எப்படி உங்க கூட வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த சிங்கக்குட்டி யோசிக்க ஆரம்பிக்குது. அதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னன்னா, அன்னைக்கு குழப்பத்தோடயே அந்த ஆட்டு மந்தை கூட்டத்தோட திரும்பி போயிடுது. திரும்பி போய் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது தன்னை உணர ஆரம்பிக்குது. தன்னை உணர்ந்து, ஆமா நம்ம சிங்கம், நம்ம சிங்கத்துக்கான கர்ஜனையோட இருக்கணும், நம்ம ஆடு கிடையாது, ஏதோ தவறுதலா நம்ம பாதை மாதிரி வந்துட்டோம்னு சொல்லி ஒரு கட்டத்துக்கு மேல தான் யாருன்றத உணருது. உணர்ந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கம்பீரமா கர்ஜனையோட சுத்திட்டு வருது அந்த சிங்கக்குட்டி. இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? எனக்கு ஒரு யோசனை தோணுது, நான் சொல்லட்டுமா? ஒவ்வொரு மனுஷனும் மனுஷனா பிறக்கிறது மட்டும் இல்லாம அவங்க தன்னோட லைஃப வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு பாயிண்ட்ல, அது எதுவா வேணும்னாலும் இருக்கலாம், ஏதோ ஒரு இன்சிடென்ட்ல தான் யாருன்னு அவங்க ரியலைஸ் பண்றாங்க. அத சிலர் தான் வந்து சரியா புடிச்சுக்கிட்டு தன்னோட பாதை எதுன்றதை சூஸ் பண்றாங்க. அதே போல எல்லாருமே தன்னோட லைஃப்ல சந்திக்கிற முக்கியமான நபர் இல்ல யாரா வேணும்னாலும் இருக்கலாம், நம்ம லைஃப்ல கிராஸ் பண்ற இவங்க யாரா வேணும்னாலும் இருக்கலாம். நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் எல்லார்கிட்ட இருந்தும் லேர்ன் பண்ணணும். எதிர்படுற ஒவ்வொரு செயல்ல இருந்தும் ஒரு விஷயத்த நம்ம கத்துக்க ஆரம்பிச்சோம்னா நமக்குள்ள பல திறமைகளை நம்ம வளர்த்துக்க முடியும். அதே போல நம்மளோட சுய அடையாளம் எப்படி இருக்கணும்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். அது என்னவா இருக்கணும், நல்ல பாதையா இல்ல தவறான பாதையான்றத நீங்க தான் தீர்மானிக்கணும் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி. பை சங்கீர்ணா பைந்தமிழ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சங்கீர்ணா பைந்தமிழ் சேனல்.